வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி ஜனவரி 16, 2025. இதுதாங்க இது வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸ் இருக்குது. இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது, நீங்களே பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, இங்கே வந்து மெட்ரோக்குள்ளே பணி நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த ரோடு விடுத்து எவ்வளோ இருக்குங்கிறது தெரியும். இது வந்து ஒன் சைடு மட்டும்தான் காமிச்சிருக்கு, ஏன்னா அதர் சைடு அந்த சைடில் இருக்குது. ஸோ நல்ல ஹெவி அண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நல்ல இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, நல்ல குட் இன்வெஸ்ட்மெண்ட் சார். தனி கடை, வர்த்தக சொத்து, வளசரவாக்கம் சென்னையில் இருக்குங்க. நிலப்பரப்பு 1304 சதுரடி, தரை தளம் ப்ளஸ் 2 மாடிகள், வடக்கு நோக்கி பார்த்த வாசல், நார்த்து ஃபேஸிங், ஆற்காடு சாலையில் உள்ளது. சாவி பேங்க்ல இல்லை. 2,55,60,000. தனி கடைங்க ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வர்த்தக சொத்துங்க, வளசரவாக்கத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது. நிலப்பரப்பு 1304 சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் 2 மாடிகள், வடக்கு நோக்கி பார்த்த வாசல், ஆற்காடு சாலையில் இருக்குது. சாவி பேங்க்ல இருக்குது. விலை 2,55,60,000. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. இஎம்டி சமர்ப்பிப்பு 18 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. இஎம்டி வந்து லாஸ்ட் டேட் வந்து 18 பிப்ரவரி 2025. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 81 22 41 46 52 அல்லது 9087232211, 9087232211. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டால் தான் நான் கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம், ஆனால் நான் போடுற புது வீடியோலாம் உங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கணும், நீங்கள் தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, ரிலேஷன் யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். அதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை பார்த்து பயனடைங்க. இது போக வந்து உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.